பேரணாம்பட்டு அருகே மலைப்பாதையில் நூறு அடி பள்ளத்தில் கவிழ்ந்த லாரி, அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய ஓட்டுநர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த பத்தலப்பள்ளி கிராமம் ஆந்திரா கர்நாடகா செல்லும் மலைப்பாதையாகும். இந்த மலைப்பாதை வழியாக நாள்தோறும் கர்நாடகா மற்றும் ஆந்திர மாநிலத்திலிருந்து பேரணாம்பட்டு வழியாக வேலூர், சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் காய்கறிகளை லாரி மூலம் கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் இரவு பெங்களூரில் இருந்து சென்னை நோக்கி காய்கறிகளை ஏற்றி வந்த லாரி பத்தலப்பள்ளி மலைப்பாதை வழியாக வரும்போது முதல் வளைவில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சுமார் நூறு அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் பெங்களூரைச் சேர்ந்த ஓட்டுநர் பாபாஜான் என்பவர் லாரியிலிருந்து குதித்ததால் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். அவர் பேரணாம்பட்டு அரசு மருத்துவமனையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த விபத்து குறித்து பேரணாம்பட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.